ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியும் விஜயும் ரெண்டு பேரும் வந்து எப்படியோ வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க. எப்படா வந்து ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? ஆமாங்க, அந்த கோயிலுக்கு வந்த உடனே வந்து அந்த கோயில் பூசாரி அம்மா இருந்துட்டு வந்து என்ன சொன்னாங்க, நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து புருஷன் பொண்டாட்டிட்டு வந்து தகராறில் தான் இருப்பீங்க, அதனால் வந்து இந்த நான் கொடுக்குறத வந்து கிழக்கு பக்கம் ஒரு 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 இதவும் வந்து மேற்கு பக்கம் ஒரு இதவும் வந்து கொண்டு போய் வை, அதை வச்ச உடனே வந்து இந்த கோயிலை விட்டு நீ வந்து போகிறதுக்குள்ளே வந்து கண்டிப்பாக வந்து அது வந்து ஒன்றா சேர்ந்துரும். ஏற்கனவே வந்து உன் கையில் கொடுத்து நான் வந்து பிரிக்க சொன்னது நீ வந்து கஷ்டப்பட்டு தான் வந்து பிரித்த, அதே மாதிரி இதை வந்து ஒன்றா சேர்க்குறதும் வந்து கஷ்டப்பட்டு தான் வந்து ஒன்றா சேர்க்க முடியும். அது யாரால் முடியுதோ அது கண்டிப்பாக வந்து எப்படியோ வந்து ஒன்றா சேர்ந்துரும். அது ஒன்றா சேரும்போது வந்து திரும்ப வந்து ரிட்டன் வந்து என் கையிலேயே வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பாட்டி வந்து சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கிழக்கு பக்கம் ஒன்றையும் மேற்கு பக்கம் ஒரு இதையும் வந்து வச்சுருந்தாங்க. அதை வந்து எப்படி வந்து வெண்பா குட்டி கையில் வந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்து கேட்க போகிறீங்க. ஆமாங்க, நம்ம வெண்பா குட்டி வந்து என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க மல்லியும் விஜய் அதுக்கப்புறம் வந்து இருக்கிறவங்க மீதி எல்லாமே அந்த குடும்பத்தார்கள் எல்லாருமே வந்து அந்த கலசத்துக்கு வந்து பூஜை பண்ணிட்டு வந்து இருந்தாங்க. பூஜை பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்து வெண்பா குட்டி வந்து திடீர்னு வந்து காணாமல் வந்து போயிட்டாங்க. எப்படிடா வந்து காணாமல் போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவங்களுக்கு அந்த இடத்துல வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அதனால் வந்து நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு கோயிலுக்கு வெளியவும் வந்து வந்தாங்க. வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான ஒரு பொம்மை வந்து தெரிஞ்சதும் அரச மரத்தடியில் அந்த பொம்மையை வந்து எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து ஒரு சரி அந்த பக்கம் வந்து செடிங்கெல்லாம் இருக்குதே கொடிங்கெல்லாம் இருக்குதே அதெல்லாம் வந்து போய் பார்க்கலாம், இயற்கையை வந்து ரசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்கும்போது அந்த இடத்துக்கு போனதும் அங்கேயும் ஒரு பொம்மை இருந்ததும் ரெண்டுத்தையும் வந்து தூக்கிட்டு மறுபடியும் வந்து ஆலமரத்துக்கு அடியிலே வந்து வந்துட்டாங்க. என்ன இது ஆலமரத்துக்கு அடியில் இவ்வளோ வந்து கயிறும் தொங்குது, பொம்மைங்கெல்லாம் இருக்குது, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டிக்கு வந்து ஒரே சந்தேகத்துக்கு மேலே சந்தேகமாக இருந்தது. இவங்க ஒரு பக்கம் வந்து வெண்பா குட்டியை வந்து காணமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து கோயிலை சுற்றி எல்லாரும் ஒரு ரவுண்ட் அடிக்கிறாங்க. கோயிலுக்கு வந்த உடனே வந்து 3 ரவுண்டு அடிச்சுட்டு தான் வந்து கோயிலுக்குள்ளே போகணுன்ற மாதிரி இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அன்னபூர்ணி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மல்லி, விஜய், ரஞ்சிதா, ராஜேஸ்வரி இவங்க எல்லாருமே வந்து கோயிலை வந்து ரவுண்ட் அடிக்கிறாங்க. கிருட்டு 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 கிருட்டுன்னு ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு வெண்பா குட்டியை வந்து காணுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து தேடிட்டு இருக்கும்போது தான் வந்து நம்ம வெண்பா வந்து எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து இருக்காங்க. வெளியே வந்து போய் எல்லாருமே வந்து ஒரு இடத்துல வந்து ஆலமரத்தடியில் வந்து இருக்கிற இடத்துல வந்து என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து வெண்பா குட்டி வந்து பார்த்ததும், நீ வந்து எங்கே அங்கே இல்லாததும் வந்து எங்களுக்கு வந்து என்ன ஆச்சு தெரியுமா, உன்னை வந்து தேடிட்டு எவ்வளோ நேரம் வந்து தேடிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கேட்கறதுக்கு ஆரம்பித்ததும், இல்லைடாடா நான் இங்கே ஒரு வேலையாக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நின்றுட்டுருக்காங்க. சரி ஓகே, எப்படியோ வந்து வெண்பா தான் கிடைச்சிட்டாலே வாங்க உள்ளே போகலாம் எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி சொல்லவும் உடனே ராஜேஸ்வரி இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, உனக்கு என்னடி தகுதி இருக்குது நீ வந்து உள்ளே போகிறதுக்கு? உனக்கு வந்து ஏதாச்சும் வந்து தகுதி இருக்குது? அந்த கோயிலுக்கு என்ன வாரி வாரி கொடுத்துருக்கே நீ? நாங்கள் வந்து வாரி வாரி கொடுத்துருக்கோம், வந்தோமா ஓரமாக நின்றமா அப்படின்ற வேலையை மட்டும் வந்து பார்த்துக்கோ. தேவையில்லாமல் வந்து இங்கே வந்து அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதனா வந்து செஞ்சிட்டு இருந்த உனக்கு அவ்வளவுதான் மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்லிடுறாங்க. அப்படி சொன்னதும் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, என்னக்கா நீ இந்த சமயத்துலேயே வந்து நீ வந்து எல்லாரையும் வந்து ஏதோ ஒன்று வந்து சொல்லிட்டு தான் இருப்பியா? பேசாமல் சைலண்ட்டாக இருங்க, எதுவும் வந்து பேசாதீங்க. முதல்ல நான் வந்து வெண்பா வந்து எங்கே போயிருந்தா இவங்க எதுக்கு வந்து இங்கே வந்து இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே நம்ம விஜய் வந்து வெண்பா கிட்ட வந்து கேட்குறாங்க. வெண்பா என்ன உன் கையில் முதல்ல அதை வந்து காட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் உடனே விஜய் டாடா இங்கே பாருங்கள், என்கிட்ட வந்து ரெண்டு அழகான வந்து பொம்மை இருக்குது, இந்த மாதிரி வந்து இது வந்து நம்ம வந்து இப்போ வந்து பிரிக்கவே முடியாது. அது மாதிரி நீங்களும் மல்லியம்மாவும் வந்து பிரியாத இணை பிரியாத உறவுகளாக இருந்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷப்படக்கூடிய ஆள் வந்து நான் மட்டும்தான் இந்த வீட்டில். வேறு யாருமே அந்தளவுக்கு வந்து நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தீங்கன்னா சந்தோஷப்படக்கூடிய ஆள் இல்லை, நான் மட்டும்தான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த வெண்பா குட்டி வந்து அழகாக வந்து சொல்லி சொன்னாங்க. அதை வந்து விஜய் வந்து எடுத்துப்பாரா இல்லை நம்ம வந்து ஒன்றா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைப்பாரா நினைக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.